Jammu காஷ்மீரில் உலகின் மிக உயரமான ரயில்வே பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி அதில் சென்ற ரயில் என்ஜினில் பயணித்தார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம். உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை திறந்து வைத்து அந்த ரயிலில் பிரதமர் மோடி பயணித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கட்ராவிலிருந்து ஸ்ரீநகருக்கு வந்தே பாரத் ரயில் சேவை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி இன்று காலை அங்கு சென்று செனப் நதிக்கரையில் அமைந்துள்ள உலகிலேயே மிகப்பெரிய ரயில் பாலத்தை அவர் திறந்து வைத்தது மட்டுமல்லாமல் அந்த ரயில் பாலம் வழியான கட்ரா முதல் ஸ்ரீநகர் வரையிலான ரயில் சேவையை தொடங்கி வைத்து அந்த ஒரு ரயிலின் என்ஜினிலும் அவர் பயணித்துள்ளது மிக முக்கியமாக தற்பொழுது காட்சியில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஒரு ரயில் பாதை என்பது உலகிலேயே மிகவும் அதிக உயரத்தில் கட்டப்பட்ட ஒரு ரயில் பாதை என்பதாகும். குறிப்பாக மூன்று மணி நேர தொலைவிலான ஒரு பயண தூரத்தை குறைக்கும் வகையிலான வகையில் இந்த ஒரு ரயில் பாதை என்பது கட்ரா மற்றும் ஸ்ரீநகர் இடையே கட்டப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி அளவிலான நலத்திட்டங்கள் மட்டுமல்லாமல் இரண்டு பாலங்கள் மற்றும் வந்தே பாரத் ரயில் சேவை ஆகியவற்றை ஜம்மு காஷ்மீரில் இன்று பிரதமர் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கிறது. அந்த வகையில் தான் தற்போது கட்ரா மற்றும் கட்ராவில் இருக்கக்கூடிய அந்த வைஷ்ணவ் தேவி கோவில் அருகே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து ஸ்ரீநகருடைய வந்தே பாரத் சேவை என்பதும் அதிகாரப்பூர்வமாக பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மட்டுமல்லாமல் அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினை முதல்வர் omar Abdullah மற்றும் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா ஆகியோரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த சுமார் பனிரெண்டு மாதங்களுக்கும் மேலாக நடைபெற்ற இந்த பணி முடிவடைந்து அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது பிரதமரால் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக கட்ரா மற்றும் ஸ்ரீநகர் இடையேயான மலை பாதைகளில் இருந்து தற்பொழுது சற்று பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இந்த ஒரு ரயில் சேவை என்பது அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் சேவையும் தற்பொழுது முதல் வந்தே பாரத் சேவையாக ஜம்மு காஷ்மீருடைய கட்ரா மற்றும் ஸ்ரீநகர் இடையேயான வந்தே பாரத் சேவையும் அதிகாரப்பூர்வமாக தற்போது பிரதமரால் அங்கு நேரடியாகவே அவர் சென்று தொடங்கி வைத்துள்ளார். இதற்கு முன்னதாக செனாப் மற்றும் அஞ்சி ஆகிய இரண்டு பாலங்களையுமே நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்த பின்னர் அந்த இரண்டு பாலங்களையுமே தற்போது தொடங்கி வைத்து செனாப் நதி செனாபினுடைய அந்த புதிய ரயில்வே பாலத்தின் மூலமாக சென்ற வந்தே பாரத் ரயிலினுடைய அந்த சேவையிலும் தற்பொழுது பிரதமர் மோடி சென்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா.